டாம் மற்றும் ஜெரி அவர்கள் வாழும் அறையில் இருந்தபோது ஒரு மர்மமான ஒளிரும் உருண்டை தோன்றுகிறது. அதைப் பற்றிய ஆர்வத்தால் அவர்கள் அதை தொட்டவுடன் சூப்பர் ஹீரோக்களாக மாறுகிறார்கள். டாம் மிகுந்த வலிமையும் எளிதாகச் செயல்படும் திறனையும் பெறுகிறார். அதே சமயம் ஜெரி மிக வேகமாகவும் புத்திசாலியாகவும் மாறுகிறார். ஒன்றாக அவர்கள் தங்கள் புதிய சக்திகளை உணர்ந்து ஆச்சரியத்துடன் ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். டாம் தனது சுயவலிமையை சோதித்து ஒரு கையால் சோஃபாவை உயர்த்துகிறார். அதே நேரத்தில் ஜெரி விரைவாக அறை முழுவதும் சுற்றி தடைகள் எதையும் எளிதில் தவிர்த்து விடுகிறார். அவர்கள் சிரித்துக்கொண்டும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடன் கைகளை கோர்த்துக் கொண்டும் புதிய திறன்களை அனுபவிக்கின்றனர். பூங்காவிலிருந்து உதவிக்காக ஒரு தொலைதூர அழுகையை கேட்கும்போது அவர்களின் சூப்பர் ஹீரோ உணர்வுகள் நடுங்குகின்றன. தயக்கமின்றி டாம் அண்ட் ஜெர்ரி அந்த நாளை காப்பாற்ற தயாராக ஓடுகிறார்கள். பூங்காவில் அவர்கள் பல விலங்குகள் துயரத்தில் இருக்கிறதை கண்டறிகிறார்கள். ஒரு கரடுமுரடான அணில் மற்ற விலங்குகளிடமிருந்து பருப்புகளை திருடி குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. டாம் மற்றும் ஜெரி உடனடியாக செயல்படத் தொடங்குகின்றனர். அணில் தப்பிக்க டாம் மற்றும் ஜெரியை பூங்கா முழுவதும் பின்தொடரும் நிலைக்கு ஆக்குகிறது. டாம் துடிப்புடன் தடைகளை தாண்டுகின்றார். ஜெரி சிறிய இடங்களில் சென்று அணிலின் பின்புறம் விரைவாகச் செல்கிறார். அணிலை முந்தும் வகையில் ஜெரி புத்திசாலித்தனமாக ஒரு திட்டத்தை வடிவமைக்கிறார். அவர் டாமை எச்சரிக்கிறார். அவர் புரிந்து கொண்டு ஒரு கயிற்று மற்றும் சில பருப்புகளை பயன்படுத்தி திட்டத்தை அமைக்கின்றனர். திட்டம் சரியாக செயல்படுகிறது. பருப்புகளால் கவரப்பட்ட அணில் திட்டத்தில் சிக்கிவிடுகிறது. டாம் மற்றும் ஜெரி தங்கள் வெற்றியை கொண்டாடி திருடப்பட்ட பருப்புகளை விடுவித்து மற்ற விலங்குகளுக்கு திருப்பிக் கொடுக்கின்றனர். இன்றைய நாளை சாதித்த பிறகு டாம் மற்றும் ஜெரி புதிய விலங்கு நண்பர்களுக்கு இனிமையாக கை அசைத்து தங்கள் வீடு திரும்புகின்றனர். அவர்கள் சூரியன் மறையச் செல்லும் பொழுது தங்கள் சூப்பர் ஹீரோ அனுபவத்தைப் பற்றி சிரித்துக்கொண்டு அவர்கள் செய்த நன்மையால் பெருமை கொள்கின்றனர். வீட்டிற்கு திரும்பிய போது ஒளிரும் உருண்டை மீண்டும் தோன்றுகிறது. ஒரே திடீர் ஒளியுடன் டாம் மற்றும் ஜெரி தங்கள் வழக்கமான உருவத்திற்கு திரும்புகின்றனர். சூப்பர் சக்திகள் இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் ஒரு சிறந்த அணியாக இருப்பார்கள் என்பதை தெரிந்து அவர்கள் ஒருவருக்கொருவர் புன்னகைக்கின்றனர். அவர்கள் இரவில் அமைதியாக அமர்ந்தபோது ஜெரி டாமின் சுயவலிமையைப் பற்றி விளையாட்டாக கிண்டல் செய்கிறார். அதே நேரத்தில் டாம் தனது தசைகளை நெகிழ வைப்பதாக நடிக்கிறார். அவர்கள் இருவரும் சிரித்துக்கொண்டு மகிழ்ச்சியான உணர்வுடன் இன்றைய நாளை முடிக்கின்றனர். உண்மையான பலம் குழுப்பணி நட்பிலிருந்து வருகிறது என்பதே கதையின் நெறிமுறை. வல்லரசுகள் இல்லாவிட்டாலும் டாம் அண்ட் ஜெர்ரி இணைந்து பணியாற்றுவதன் மூலமும் ஒருவரையொருவர் ஆதரிப்பதன் மூலமும் எந்த ஒரு சவாலையும் சமாளித்து உலகில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று காட்டுகிறார்கள்.